சார். ஆனால் முந்தா நேற்று போய் thyroid செக் பண்ணேங்க சார்.
ம். ஓகே.
thyroid வந்து 100 mg போட்டுட்ருந்தேன்.
ம்.
இப்போ வந்து டேப்லெட்டு வேண்டாம், நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
டாக்டர் கேட்டார், என்னம்மா பண்ணுறீங்கன்னு கேட்டார்.
ஓகே. ம்.
நான் எதுவும் பண்ணுறேன்னு சொல்லலைங்க சார்.
ம்.
நான் எதுவும் சொல்லலை நான். ஆனால் thyroid வந்து ரொம்ப இதாகிடுச்சு, கம்மியாக, ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மியா இருக்கு. ஆமாம்.
இது வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி மாற்றி மாற்றி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க சார்.
ஓகே. சரி.
அதுக்கப்புறம் வந்து 100 mg தான் போட்டுகிட்டே வந்துட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து இப்போ ஹைப்போ thyroid இருக்குது, ஹைப்பர் thyroid ஏதோ சம்திங் அப்படியே ஆப்போசிட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது.
ம். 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 ஓகே. ம்.
நல்ல டேப்லெட் போடாதீங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் அப்புறம் நீங்கள் வந்து டோசேஜ் குறைச்சி போட்டுக்கோங்க.
ஓகே. thyroid டெஸ்ட் எடுக்கணும். Okay, okay. இல்ல அதாவது இது என்னன்னா, நீங்க நார்மல் ஃபுட்லயே இருந்து thyroid லெவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும்.
ஆ சார்.
ஸோ அப்போ நீங்க டேப்லெட் போட்டீங்கன்னா அது கண்ட்ரோல் ஆகும். ஆனா இப்போ நீங்க paleo ஃபாலோ பண்ணும்போது நீங்க ஃபுட்ஸ் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுக்கிறது இல்லைல்ல.
ஆ ஆங்க சார்.
ஸோ உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து டேமேஜஸ் எல்லாமே ரிகவரி ஆகும். குணமாகும் போது நீங்க டேப்லெட் போட்டீங்க அப்படின்னா அது லோக்கு போயிடும்.
ஆ ஆ ஆ ஆங்க சார்.
ஓகேங்களா? மினிமம் மெயின்டைன் ஆகாம லோவே ஆயிடும். Sugar எப்படி லோ ஆகுது அந்த மாதிரி இதோட இந்த இது வந்து லோ ஆயிடும்.
ஆ அந்த மாதிரி தான்.
ஸோ அது நீங்க டேப்லெட்டை ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நார்மல் ஆயிடும். ஸோ நீங்க இதுக்கப்புறம் டேப்லெட் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகேங்க சார்.
ஆனால் diet ஐ விடாதீங்க. ஸோ கரெக்டாக அந்த 3 மாசம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மேக்ஸிமம் ரிசல்ட்ஸை எடுத்துட்டு உங்களுக்கு எனக்கு இது வெயிட் போதும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்ல இருந்தீங்கன்னா திருப்பி thyroid லாம் வராது.
ஆ அது thyroid டாக்டர் திரும்ப திரும்ப கேட்டார். அவர் ஃபேமிலி டாக்டர் திரும்ப திரும்ப கேட்டார், என்னம்மா பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, ஏதோ பண்ணியிருக்கிறீங்க, என்ன பண்ணீங்க, எதுக்காக எப்படி திடீர்னு உங்களுக்கு வந்து இவ்வளோ குறைஞ்சது, நார்மல் வந்துச்சு, முன்ன வந்து 100 mg போட்டுட்டு இருந்தவங்க இந்த அளவுக்கு லோ ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான்.
ஓகே. இப்படி சரியாச்சு, நார்மல் ஆயிடுச்சு. ம் ம் ம். ஓகே.
ஆனால் அவர்கிட்ட நான் எதுவும் சொல்லலைங்க சார்.
இது சொல்லல. சரி, ஓகே ஓகே. இல்ல விஷயம் தெரிஞ்சவங்க ஓகே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. விஷயம் தெரியாதவங்க ஐயோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு பயமுறுத்துவாங்க.
ஆ
நம்மளுக்கு நல்லா ஆயிடுச்சுல, அது வரையும் சந்தோஷம். ஸோ நீங்க அதை அப்படியே டிராவல் பண்ணுங்க.
அவர் எப்பவுமே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாருங்க சார்.
கண்டிப்பா.
அவர் வந்து எனக்கு ஃபுல்லாக அட்வைஸ் பண்ணுறதே அவர் போனாவே அதுதான் சொல்லுவார்.
நான் ஓ சரி சரி.
நான் அவர் வந்து ஐயர் அவர், நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதீங்கம்மா, சாப்பிடாதீங்க.
ஆ சரி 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 சரி.
அது எங்கள் ஹஸ்பண்ட் வந்தாருன்னா கூட வந்தாருன்னா திட்டுவார், அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுப்பா நீ அப்படின்னு திட்டுவார்.
ஓகே. ஓ
அது எங்கள் பாப்பாவே நேற்று வந்துட்டு கேட்டது, என்னம்மா டாக்டர் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் கேட்குறாங்கன்னு நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லுச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது வரையும் சந்தோஷம் தாங்க சார்.
ம்
இது ஆனால் வந்து எனக்கு Weightloss தெரியல, உடம்பு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
ம். ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல, ட்ரெஸ்ஸஸ்ல டிஃப்ரென்ஸ் தெரியுதுல உங்களுக்கு?
உட்கார்றது எந்திரிக்கிறது எல்லாமே. அது நல்லாவே தெரியுதுங்க சார்.
ஸோ அது போகும், நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கண்டிப்பா வெயிட்லயுமே ரிசல்ட்ஸ் இருக்கும், மாறி மாறி நடக்கும் கண்டிப்பா.
அது எல்லாமே இல்லை, அதுதான் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்சேங்க.
Okay okay
அந்த weightloss குறைஞ்சது எனக்கு இப்போ வந்து அந்த 65ஓட ஸ்டேபிளாக நிற்குது.
okay
but ஆனால் வந்து இன்ச் லாஸ் இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் நல்லாவே லூஸ் இருக்குது, தொப்பையெல்லாம் நல்லாவே குறைஞ்ச மாதிரி தினம் தினம் குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்குது.
okay okay super. கண்டிப்பா.
அப்படி குறையும் போது வெயிட்டில் தெரியாதான்னு உங்ககிட்ட கேட்கணும், அதுதான் எனக்கு கேட்கணும்.
இல்ல, அது அப்படி இல்ல. சில பேருக்கு போன் பவர் அதிகமா இருக்கும், போன் வெயிட் அதிகமா இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல லாஸ் ஆகிறதுல மிஷின்ல தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்து இன்ச் லாஸ் இருக்கும்.
ஆ
அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஃபேட் பாடியில ஹார்ட் ஃபேட்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஃபேட்ஸ் வந்து கொஞ்சம் பேர்ன் ஆகுற விஷயங்கள் ஃபாஸ்டா இருக்கும். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ராவா எங்க இருக்கோ அங்க வந்து லைட் ஃபேட்ஸ் இருக்கிற இடத்துல பேர்ன் ஆகும்.
அது எனக்கு இப்போவும் நல்லா தெரியுதுங்க. ஹிப் சைடு நல்லாவே லாஸ் ஆகிருக்குது.
அந்த விஷயங்கள் தெரியும். கண்டிப்பா.
தொப்பை இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஹிப் சைடெல்லாம் நல்லாவே லாஸ் ஆகிருக்குது.
ம்.
ஆனால் அதான் இங்கே தெரியல, ஆனாலும் ஹிப் சைடெல்லாம் நல்லாவே லாஸ் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
சரி. ஓகே
அது நல்லா தெரியுது.
ஓகே. இல்ல, கண்டினியூ பண்ணுங்க, பாத்துக்கலாம். அது மாறி மாறி தான் நடக்கும். நமக்கான டைமிங் நம்ம போகணும்.
ஆ
ஸோ அது வரையும் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ் அந்த டைமிங்ல திரும்பி பார்க்கும்போது பெருசா தெரியும். ஓகேங்களா? ஸோ அதாவது health இஷ்யூ சரியாயிடுச்சுல.
ஓகே சார். ஆ சரி.
ஸோ இதை motivation ஆ எடுத்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஆ
ஓகேங்களா?
ஆ சரி, ஓகேங்க சார். ஓகேங்க சார், thank you sir.
பார்த்துக்கலாம். ஆ Okay, பாய்.
சரி.